ரிஷபத்துக்கு பணம் வருவதற்கான வழிகள், அதற்கான வழிகளும் சொல்லுங்க ஐயா.
இவங்க முதல்ல காசு வரணும் அப்படின்னு சொன்னா ரிஷப லக்னத்திற்கு பரிபூரணமான தனத்தையும் புகழையும் செல்வாக்கையும் அந்தஸ்தையும் யோகத்தையும் வீடு வாசல் பூமி அனைத்து சௌகரியங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம். இவங்க முதல்ல செய்ய வேண்டியது ஏகாதசி திதி அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த புதனுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான காரத்துவம் என்னன்னா பச்சை நிற பொருட்கள், பச்சை நிற காய்கறிகள் நிறைய வாங்கி மானிடர்கள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் பார்த்துட்டு நாராயணன் போய் கேட்டிருக்கிறார், என்னையா இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே ஸ்ரீமத் நாராயணனே மனம் உவந்து சொல்லப்பட்ட ஒரு பூஜை தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியை இந்த ரிஷபலக்கண ரிஷபராசிக்காரர்கள் கடைபிடித்தாங்கன்னா எப்பேற்பட்ட வறுமையும் நீங்கி. ஒரு விரதம் என்பது உண்ணாமல் இருக்கிறது எந்த தெய்வமும் கேட்கல, இறைவனை நினைக்காமல் இருக்கக்கூடாது. நாராயணனுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் யாரு சகோதரர்கள் உதவி இல்ல, உழைக்கிறதுக்கு தகுந்த ஊதியம் எனக்கு கிடைக்கல, அந்த மாதிரி சூழ்நிலை இக்கட்டா தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்களுக்கெல்லாம் சத்யநாராயணன் பூஜை சாதகமாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு இவங்க வீட்டு பூஜை அறையில சில பொருட்கள்லாம் இருந்தா ரொம்ப நல்லதுங்கய்யா.
ம். சூப்.
கண்டிப்பா உங்களுடைய பூஜை அறையில ஒண்ணுமே முடியாதவங்க, கஷ்ட நிலையில இருக்கிறவங்களும் கடைபிடித்து நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு தான் ராமானுஜர் ஐயா வந்து
ம். சுகமே சூழ் ஐயா.
சுகமே சொல்க குரு வாழ்க குருவே துணை.
கடந்த வாரம் நம்ம போட்ட வீடியோ வந்து ரொம்ப நல்லா போச்சு. ஏன்னா மேசத்துக்கு பணம் வருவதற்கான வழிகள் சொல்லியிருந்தோம்.
ஆமா
நிறைய ஆடியன்ஸ் பார்த்தாங்க, கீழே நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க.
ஆமா,
இந்த வாரம் ரிஷபத்துக்கு பணம் வருவதற்கான வழிகள், வந்த பணம் நிற்கணும், பெருகணும், அதற்கான வழிகளும் சொல்லுங்க ஐயா.
ரிஷபராசிக்கு பணம் வருவதற்கான வழி, வந்த பணம் நிற்கிறதுக்கான வழி, பணம் எப்பொழுதுமே வந்துகிட்டு இருக்கிறதுக்கான வழி, அந்த வர்ற பணம் வீண் விரயமாகாம இவங்க வாழ்க்கையில பல மடங்கு இவங்களுக்கு அந்த பணத்தின் மேல செல்வம் பெருகி ஒரு குபேர அந்தஸ்து பெறக்கூடிய அளவுக்கு நம்ம ஞானிகள் நிறைய சூட்சமமான முறைகளை சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். அதுதான் முக்கியம். நிச்சயமா நிச்சயமா. தலைமுறை தலைமுறைக்கு அந்த பணம் இருக்கணும்.
ஆமா, ம்,
இவர் மட்டும் நல்லா இருக்காரு, அப்புறம் அடுத்த தலைமுறை கஷ்டப்படுது, அதுக்கடுத்த தலைமுறை கஷ்டப்படுதுன்னு இருக்கக்கூடாது.
ஆமா,
அந்த தலைமுறை தலைமுறைக்கு அவங்களுக்கு பணம் சேர்ற மாதிரி வழிகள் சொல்லுங்க.
நிச்சயமா. தற்சமயம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதிர்கால பிரச்சனைகள், அவர்களுடைய சந்ததிகளுக்கு அவங்க செல்வத்தை ஈட்டி வைக்கிறது, இதற்கான எல்லா வாய்ப்புகளுமே ஜோதிட சாஸ்திரத்துல ரிஷபத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு. முதல் ரிஷபராசிக்காரவங்க ஒரு விஷயத்த தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய ராசி வந்து ஸ்திர ராசி அப்படின்னு பேரு.
ம்.
எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுல ஸ்திரமான ஒரு மனநிலையில அந்த முடிவுல இருந்து மாறாம நல்லதோ கெட்டதோ அப்படி நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு மனநிலை ரிஷபராசிக்கு உண்டு,
ஆ. உட்கார்ந்த இடத்துல பணம் வர்றதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு நிறைய அதிகம்.
நிறைய இருக்கு. ஏன்னா ராசியாதிபதி சுக்கிரன்.
ஆ. சுக்ரன். ஆ.
ஆனா அங்க ஒரு சின்ன சூட்சமம் இருக்குங்க ஐயா.
சுக்கிர பகவான் தான் மகாலட்சுமி அந்தஸ்து, இந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து லௌகீக சுகங்கள், வாகன யோகம், அழகு சாதன பொருள்கள், ஆபரண சேர்க்கைகள், ஆடை ஆபரணங்கள், இது அனைத்தையும் ஒருத்தர் அனுபவிக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும்.
ம். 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 ம்.
ஆனா ரிஷபராசியில இருக்கிற நட்சத்திரத்துல பாருங்க, ரிஷபராசிக்காரவங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதத்துல பிறந்திருப்பாங்க, ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சுக்கிர திசை வாழ்க்கையில மத்தியமமான வயதுல வரவே வராது.
வராது வராது. நாங்கள் இன்னொரு ஒரு வாட்டி ஜோதிலிங்க கிட்ட பேசியிருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா, இந்த கண்டென்ட்டே பேசியிருக்கோம். சுக்கிரதசை வராத நட்சத்திரங்கள் என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்டு வராது, சுக்கிரதசை வராது.
ஆமா, இந்த ராசிக்கு அந்த திசையே வராது. ஆனா இதுல ஒரு வி வினை பயனை பாருங்க. அதாவது புலிப்பாணியா சொல்றாங்க, ரிஷபத்தில் ஜனித்த பேருக்கு அந்தணனுடைய திசை ஆகாதப்பாங்கிறார்.
குருதசையா?
குரு பகவானுடைய திசை அஷ்டமாதிபதி திசை, பதினொன்னு கூடிய லாபாதிபதியா இருந்தாலும் அசுரகுருவுக்கு அஷ்டம ஸ்தானாதிபதியினுடைய திசையா வர்றதுனால குரு பகவான் தான் தனகாரகன்.
ம்.
ஒருத்தருக்கு வந்து தனவரவு வரணும் அப்படின்னு சொன்னா சுக்கிரனுடைய நிலை முக்கியம், ஜாதகத்துல இரண்டாம் அதிபதியினுடைய நிலை முக்கியம், தனகாரகன் சொல்லக்கூடிய குருவினுடைய நிலைமை முக்கியம்.
ம். பெரும்பணம் சேர்றதுக்கு அவர் தான் முக்கியமான.
சேர்றதுக்கு பெரும் தனத்திற்கு குரு பகவான் காரகர்.
ம்.
ஆனா இந்த ராசிக்காரர் உங்களுக்கு பாருங்க, சுக்கிர திசை வரவே வராது, ரொம்ப காலந்தள்ளி வராது, வயது பத்தாது.
ம்.
ஆனா குரு திசை ரொம்ப மத்தியமமான வயதுல வந்துடும்.
ம்.
எப்படி வச்சு பார்த்தாலும் கார்த்திகையில பிறந்திருந்தா சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குருவை டச் பண்ணாம போக முடியாது.
ம். ம்.
ரோஹிணியில பிறந்திருந்தாலும் சந்திரன் செவ்வாய் ராகு குரு டச் பண்ணாம போக முடியாது.
ம்.
மிருகசீரிடத்தை பிறந்திருந்தாலும் செவ்வாய் ராகு குரு டச் பண்ணாம போக முடியாது.
ம்.
ஆக எப்படி வச்சு பார்த்தாலும் எந்த திசை வரக்கூடாதோ அந்த திசை வாழ்க்கையில ஒரு முக்கியமான பகுதியில வந்து குரு பகவான் உட்கார்ந்துக்கிடுவார்.
ம்.
அப்போ தனகாரகன் நம்பி பிரயோஜனம் இல்லை. சரி, குருவினுடைய அருளை பெருக்கிக்கிட்டா குருவினுடைய அனுகூலங்கள், குருவினுடைய செல்வ பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
தனகாரகனை விட்டாச்சா? அடுத்து ரிஷபலக்கண ரிஷபராசிக்கு முக்கியமான யோகத்தை பண்ணக்கூடிய கிரகம் சனி பகவான்.
ம்.
ஏன்னு சொன்னா அவர் தான் ஒன்பது பத்துக்குடைய தர்ம கர்மாதிபதியா இந்த ஜாதகத்துக்கு வர்றாரு. ஆனா ஸ்திர ராசிக்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதி.
ம்.
ஸ்திர ராசிக்காரவங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியினுடைய திசையோ அதனுடைய பலாபலன்களோ அதனுடைய சாரம் பெற்ற மற்ற சில கணக்கீடுகள் இருக்கு, அதுவும் பலன் இல்லை. இல்லையா? தனகாரகன் குருவும் பலம் இல்லை, ஒன்பது கூடிய பாக்யாதிபதியும் பலம் இல்லை, லக்னாதிபதி திசை ராசியாதிபதி திசை வரவே வராதுங்கிறீங்க, வரவே வராது.
வரவே வராது. சுக்கிரதசையும் வரவே வராது. ஆ.
அப்புறம் எப்படி பெருந்தனத்தை ஈட்ட முடியும் அப்படின்னு நீங்க கேட்டா, இன்னொரு ஆள் இருக்கார்ல, ரெண்டு கூடைய தனாதிபதி, அஞ்சு கூடைய பஞ்சம ஸ்தானாதிபதி.
ம்.
அப்ப ரிஷப லக்னத்துக்கு யாருமே ஆகாதுன்னா எப்படிதான் நிரந்தர பணம் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம். ஆமா. ம்.
அங்கேதான் முக்கியமா ஒரு கிரகம் இருக்கு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் இடத்து தனாதிபதி. அவரே ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு ஐந்து கூடைய பஞ்சம ஸ்தானாதிபதி, தன பஞ்சம ஸ்தானாதிபதியான புதனே ரிஷப லக்னத்திற்கு பரிபூரணமான தனத்தையும் புகழையும் செல்வாக்கையும் அந்தஸ்தையும் யோகத்தையும் வீடு வாசல் பூமி அனைத்து சௌகரியங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் தான்.
ம்.
இந்த புதன் பகவான் ஜோதிடத்துல நல்ல அமைப்புகள்ல அவங்களுடைய ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு அப்ப ஒரு தனாதிபதியும் ஒரு பஞ்சம ஸ்தானாதிபதியும் வலுவா இருக்கும் பட்சத்துல இவங்களுடைய அறிவு இயற்கையிலேயே ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்திக்கு காரகன் புதன், வாக்கு சாதுரியத்திற்கு காரகர் புதன்.
ம். ம். புதன்.
இவங்க ஒரு நிதானமா பேசி ரொம்ப அழகா சாதுரியமா ரொம்ப ஒரு கௌரவமா தன்னுடைய கஷ்டத்தை கூட ஒரு கௌரவமான முறையில அணுகி எப்பயுமே தனக்கான புகழையும் தனக்கான அந்தஸ்தையும் கௌரவமா காப்பாத்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம். நிறைய மார்க்கெட்டிங் எம்எல்எம்ல ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க.
ஆமா, பேச்சு திறன். அந்த புதன் பாத்தீங்கன்னா அவ்வளவு, அதுவும் இரட்டை, ஒரு கேள்விக்கு ரெண்டு ஆன்சர் வச்சிருப்பாங்க, ஒரு பிரச்சனைக்கு ரெண்டு தீர்வு வச்சிருப்பாங்க.
ம். ஆ. ம்.
இது நடக்கலைன்னா இது, இது நடக்கலைன்னா அடுத்து என்ன அப்படிங்கிற அந்த நுணுக்கத்தை கையாண்டவங்களா இருப்பாங்க. புத்திக்கு காரகன் புதன்கிறதுனால ரொம்ப சாதுரியமும் நகைச்சுவை திறனும் இவங்கள்ட்ட வந்து அதிகமா இருக்கும்.
ம்.
அதுதான் இவங்களுடைய பெரும் தனத்திற்கு வருவதற்கான மூலதன பலம்.
ம்.
பலவீனங்கிறது குரு பகவான்.
ம்.
சரி, அஷ்டமாதிபதி, அந்த பலவீனத்தையும் சரி பண்ணணும். பலவீனங்கிறது ஒன்பது கூடிய பாதகாதிபதி, ஸ்திரத்திற்கு பாதகாதிபதி சனி பகவான். அதற்கான சேவைகளை, அதற்கான தான தர்மங்களை அதிகப்படுத்தணும். பலம் வாய்ந்த கிரகத்தை பலப்படுத்தினா காசு வந்துட்டு போகுது, தனம் வந்துட்டு போகுது.
ம். ம்.
அன்னைக்கு முன்னோர்கள் இதெல்லாம் கடைபிடிச்சாங்கல்ல, அன்னைக்கு வந்து சாஸ்திரங்கள்ல எல்லாமே சொல்லப்பட்டு இருக்குதானே.
ம். ம்.
அப்போ புதனுக்கு என்ன காரத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, புதனுக்கு தூதுவன், கணக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர்.
ம். ம். ம்.
அப்ப இவங்க முதல்ல காசு வரணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்து செய்தி ஒருத்தருக்கு அனுப்பணும்னா கூட வாட்ஸ்அப் எடுத்து நம்ம அனுப்பிச்சு விட்டுறோம், தகவல் பரிமாற்றம்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து ஒரு கிரீட்டிங் கார்ட்ஸ் வாங்குவோம், அந்த அதுல கையெழுத்திட்டு அழகா ஒரு வாழ்த்து செய்தி எழுதி, நான் நலம் நீங்க நலமா அப்படிங்கிறதெல்லாம் எழுதி அன்னைக்கு கொடுப்போம்.
ம். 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 ம்.
எழுத்துக்கு காரகர் புதன். இவங்க யாருக்கு எந்த வாழ்த்து சொல்றதா இருந்தாலும் முதல்ல எழுதி அவங்கள பாராட்டி அவங்களுக்கான நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லி தன் கையெழுத்து பூர்வமா எழுதி கொடுத்தாலே இவங்களுக்கு நல்ல காசு வரும்.
ம்.
இதற்கும் காசுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் நம்ம எதை செய்யறோமோ அதை தான் திருப்பி செய்யும்.
ம்.
நம்ம ஒருத்தரை வாழ்த்த வாழ்த்த அவங்க நம்மளை வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா புதன் தூதுக்கான கிரகம்.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு செய்தியை ஒருத்தர் கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட சேர்க்கிறாருன்னு சொன்னா அன்னைக்கு தபால்காரர் எப்போ வருவாருன்னு நம்ம வாசல்ல உட்காந்துருப்போம்.
ம். ம். ம்.
அப்ப இவங்க முதல்ல செய்ய வேண்டியது ஏகாதசி திதி அன்னைக்கு, வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி திதி, ஏகாதசி திதி அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அஞ்சலகம் போஸ்ட் ஆபீஸ்ல போய் இவங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் ராசிக்கு அதிபதியான மகாலட்சுமியை நினைச்சிட்டு முதல்ல ஒரு கணக்கு துவங்கணும்.
ம். ம். போஸ்ட் ஆஃபீஸ்ல துவங்கணும்.
போஸ்ட் ஆபீஸ்ல தான் துவங்கணும். அதுல வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்த மொபைல்லேயே நெட்லயே ஆன்லைன்லயே அக்கௌண்ட்ல ஓபன் பண்ணக்கூடாது.
ம். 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 ம்.
நேரா போய் ஒரு அக்கௌண்ட் இதை வாங்கி சலானை வாங்கி எழுதி தன்னுடைய கையில இருந்து அந்த பணத்தை கொடுத்து அந்த அக்கௌண்ட்டை இவங்க ஓபன் பண்ணணும்.
ம்.
இதுல ரொம்ப பேர் கேட்பாங்க, ஏற்கனவே போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கிடப்புல கிடக்குது, பணம் வரல அப்படின்னு சொன்னா, நாங்க அதைத்தான் சொல்றோம். நாள் நட்சத்திரம் திதி யோகம் அமைப்புங்கிறது ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
சூரிய பகவானுடைய அனுகூலம் வேணும்னா சூரிய உதயத்துல தான் எந்திரிச்சு கும்பிடணும்.
ம்.
மிட் நைட்டுக்கு ஒரு மணிக்கு எந்திரிச்சிட்டு சூரியன் உதயம் ஆகணும்னு சொன்னா நடக்குமா?
நடக்காது, நடக்காது.
நடக்காது.
ம்.
அப்ப ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் சில நாள் நட்சத்திர திதி யோக கரண அமைப்புகள் இருக்கு.
ம்.
அதனால அந்த ஏகாதசி திதி அன்னைக்கு நீங்க அங்க போய் ஓபன் பண்ணுங்க. காரணம் ஏன் ஏன் வங்கியில ஓபன் பண்ணாம அங்க போய் பண்ண சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வங்கியில வச்சுக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
அதாவது தூதுவர்கள் தூதுக்கான செய்தியை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பவர்கள் அப்படிங்கிறதுல வந்து முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய கிரகம் இந்த அஞ்சலகம்.
ம்.
அதுல போய் முதல்ல அந்த திதி அன்னைக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்.
ம்.
சிறுக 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 கொஞ்சம் கொஞ்சமா கண் முன்னாடி பார்ப்பாங்க, இவங்களுக்கு செல்வம் சேருவதை பார்ப்பாங்க.
ம். ம்.
அடுத்து ரொம்ப சூட்சமமா தினசரி, ஏற்கனவே உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகம், கொஞ்ச நேரமாவது யாரையாவது பேசி சிரிக்க வச்சு அதுல அழகு பார்க்கணும்.
ம். ம்.
இவங்க எந்த அளவுக்கு நகைச்சுவையா பேசுறாங்களோ, எந்த அளவுக்கு நகைச்சுவையான விஷயங்களை உள்வாங்குறாங்களோ, எந்த அளவுக்கு தன்னை மன மகிழ்ச்சியா வச்சுக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு இவங்களுக்கு லட்சுமி கடாட்சியம் வந்து ஏற்படும்.
ம். ம்.
இது வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பலமா வந்து நிற்கும்.
ம். ம்.
அடுத்தது இந்த புதனுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான காரத்துவம் என்னன்னா பச்சை நிற பொருட்கள், காய்கறி, பச்சை நிற காய்கறிகள் நிறைய வாங்கி இவங்க உணவுலையும் சேர்த்துக்கணும், தான தர்மங்களை அதிகப்படுத்தணும்.
ம். ம்.
அதே போல எங்கேயாவது மரங்கள் வந்து பட்டு போகும் நிலையில் இருக்கக்கூடிய மரங்கள், பூச்செடிகள், தாவர வர்க்கங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னா இவங்களுடைய ராசி வந்து நிலராசி அப்படின்னு பேர். அப்ப ஒரு ஸ்திரமான ஒரு இடத்துல வளரக்கூடிய அந்த பச்சை நிற பொருட்கள், மரங்கள், தாவரங்களை பட்டு போற நிலையில இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய செடிக்கு ஒரு தண்ணி ஊத்தி வளர்த்து அதை ஆளாக்குனாலே இவங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியமும் செல்வமும் வந்து சேரும். இதெல்லாம் பிரபஞ்ச உண்மை.
இல்ல, இது வந்து குறிப்பிட்ட மரமா இருக்கணும். எந்த மரத்துக்கு வேணா பண்ணலாமா?
எந்த மரத்துக்கு வேணாலும் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த மரமா இருந்தாலும் பட்டு போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு தண்ணி ஊத்தி அழகா அவங்க வளர்த்து வந்தாங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும்.
ஆ. ம். இவங்களே செடி வச்சு ஒரு மரமா நடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
நல்லா தாராளமா செய்யலாம்.
அது ம்.
இன்னும் சொல்லப்போனா இந்த ராசிக்காரவங்க தன்னுடைய பிறந்த நாளோ, தன்னுடைய திருமண நாளோ, அல்லது தன்னுடைய குழந்தைகளுடைய திருமண நாளுக்கோ மரக்கன்றுகளை பரிசாக கொடுப்பது ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றியையும் செல்வத்தையும் தேடித்தரும்.
ம். சூப்பர். ம்.
அவங்க வந்து எதை வேணாலும் உதவியா செய்யற மனநிலை கொண்டவங்களா இருந்தாலும் மரக்கன்றுகள் தானம் தர்மம் பண்றது ரொம்ப ஒரு நல்ல பலனை இந்த ராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம்.
அடுத்ததா ஒரு முக்கியமான பரிகாரம் ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்காரர்கள் சொல்ல போறோம். அதாவது விரதங்கள் எத்தனையோ விரதங்கள் இருக்கு. ஆனாலும் இவங்களுக்கு இரண்டாம் இடத்து தனாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய அம்சம் மகாவிஷ்ணு.
ம்.
அந்த மகாவிஷ்ணுடைய அவதார அமைப்புகள் தான் சத்தியநாராயணன், ராமபிரான், கிருஷ்ண பரமாத்மா, திருமால் அனைத்துமே இவங்களுக்கு ஆதிக்கமான ஒரு தெய்வங்களாக ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் வழிபடக்கூடிய ஒரு அம்சமாக சொல்லப்படுது.
ம்.
இவங்களுக்கு மகாலட்சுமி அம்சம், மகாலட்சுமிக்கான தசை சுக்கிர தசை வரல. ஆனா மகாலட்சுமி எங்க இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா சத்தியநாராயணன்ட்ட இருப்பாங்க, ரங்கநாதர்கிட்ட இருப்பாங்க, பெருமாள்கிட்ட இருப்பாங்க, திருமால்கிட்ட இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஐயாட்ட போனாலே அம்மா வந்துட போறாங்க, அனுகூலம் பண்ண போறாங்க.
ம். ம். ம்.
எந்த அளவுக்கு சத்திய நாராயண விரதம்னு ஒண்ணு இருக்கு.
இருக்கு, இருக்கு.
இந்த பூஜை
சத்யநாராயண பூஜைன்னு ஒண்ணே இருக்கு. நிறைய நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டீன் நைன்டிஸ்லாம் பூஜை நிறைய வீட்டில் பண்ணியிருக்காங்க.
நிறைய பண்ணியிருக்காங்க ஐயா. அதுவும் இந்த பூஜை வந்துங்கய்யா ஒரு தடவை வந்து நாரதர் ஐயா பூமிக்கு வந்திருக்கிறார், பூலோகத்திற்கு. மானிடர்கள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் பார்த்துட்டு நாராயணன்ட்ட போய் கேட்டிருக்கிறார், இது என்னையா இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, ஸ்ரீமத் நாராயணனே மனம் உவந்து சொல்லப்பட்ட ஒரு பூஜை தான் சத்திய நாராயண பூஜை.
ம்.
இதை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் வழிபாடு செய்கிறவங்க, அதுல இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுடைய பக்த கோடிகள் அதை வழிபாடு செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துல இருபத்தி நான்கு ஏகாதசி விரதங்களை முழுமையாக கடைபிடிப்பாங்க.
ம். ம்.
வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு சொல்லக்கூடிய இருபத்தி நான்கு ஏகாதசி விரதங்களை கடைபிடிப்பாங்க.
தேய்பிறை ஏகாதசி.
அதுல முக்கியமா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியை இந்த ரிஷபலக்கண ரிஷபராசிக்காரர்கள் கடைபிடித்தாங்கன்னா எப்பேற்பட்ட வறுமையும் நீங்கி நீங்க கேட்ட மாதிரி தலைமுறைக்கும் செல்வம் வந்து சேரும்.
அ வழிபடணும் அப்படின்னா எப்படி வழிபடணும்?
ஆஹ் அருமையான கேள்விங்க. சூரிய உதயம், காலையில எந்திரிச்சு சூரிய உதய பூஜை எல்லாருமே நம்ம பண்றோம், சூரிய நமஸ்காரம் பண்றாங்க.
ம். ம்.
அதே மாதிரி சந்திர உதயம்னு ஒண்ணு இருக்கு, சந்திரோதய பூஜை அப்படின்னு இருக்கு.
ம்.
ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இரவு ஒரு ஏழு மணின்னு வச்சுக்கோங்க, ஏழு மணிக்கு முழு நிலவு தெரியக்கூடிய அந்த நேரம் சந்திர உதய காலம்.
ம். ம். ம்.
இந்த காலங்கள்ல சத்தியநாராயண பூஜை பண்ணணும். அந்த பூஜை பண்றதுக்கு முத இவங்க என்ன செய்யணும்னா, அந்த பௌர்ணமி நாள்ல காலையில இருந்து ஒரு விரதம் இருக்கணும்.
ம்.
அதற்குன்னு இன்னைக்குள்ள சூழ்நிலையில சாப்பிடாம அவங்க சில பேர் ப்ரெஷர், பிபி, சுகர்னு இருப்பாங்க இருப்பாங்க அவங்க வந்து பால், பழங்கள் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கலாம்.
ம். சுகர்லாம் இருக்கும். ஆமா. ம். ம். ம்.
ஒரு விரதம் என்பது உண்ணாமல் இருக்கிறத எந்த தெய்வமும் கேட்கல. இறைவனை நினைக்காமல் இருக்கக்கூடாது.
ம்.
மனசு சுத்தமா இருக்கணும், இறைவனை அனுதினமும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும், நாராயணனுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
நாராயணனுடைய நினைவா ரிஷபலக்கண ரிஷபராசிக்காரர்கள் இருந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
சரியா ஏழு மணி இவங்க முன்னவே என்னெல்லாம் தயார் பண்ணிக்கணும்னா, ஒரு மரப்பலகை, நல்ல ஒரு பலகை, அதுல ஹோம ஜாமான் கடைகளில், பூஜை ஜாமான் கடைகளில் நீங்க மரப்பலகை கேட்டாலே அருமையாக கொடுப்பாங்க.
ம். ம்.
அந்த மரப்பலகையில நல்ல மஞ்சள் தடவி, தேங்காய் ரெண்டு தேங்காயில நல்ல மஞ்சள் தடவி, பஞ்சகவியங்கள், பச்சை கற்பூரங்கள், ஏலக்காய், ஜாதிக்காய், பெருமாளுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி நெய்வேத்தியங்கள்லாம் வச்சு அந்த பலகையில் அழகாக ஒரு கோலமிட்டு சத்தியநாராயணனுடைய படத்தை வைத்து தன்னால் முடிந்த காயத்ரி மந்திரம், சத்தியநாராயணனுடைய அஷ்டோத்திர மந்திரங்களை சொல்லி, ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை சொல்லி இவங்க வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும்.
ம். ம். ம்.
நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியம் சுவாமிக்கு பண்ணி இவங்க அருகில் இருக்கவங்களுக்கு கொடுத்து இந்த விரதத்தை முடிக்கலாம்.
ம்.
கண்டிப்பாக சத்தியநாராயணன் பூஜை பண்ணும் பொழுது அந்த பூஜையில துளசி என்பது இன்றியமையாத ஒன்றா இருக்கணும், தாமரை என்பது இன்றியமையாத ஒன்றா இருக்கணும்.
ம். ம்.
மகாலட்சுமி வந்துருவாங்க.
ம்.
ஆண்டாளுடைய அனுகூலமும் இவங்களுக்கு கிடைச்சிரும், ஸ்ரீமத் நாராயணனுடைய அனுகூலமும் நடச்சிரும்.
ம்.
ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு வெற்றி பெறுவதற்கு இந்த சத்திய நாராயண பூஜையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்கனாலே மிகப்பெரிய அந்தஸ்தும் செல்வமும் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
அருமை, அருமை, அருமை. ம்.
அப்ப இதுல ஒரு கேள்வி வரலாம். இன்னைக்கு உலக பணக்காரர்களா இருப்பவர்கள், உலகத்துல பெரும் செல்வந்தம் பணத்தை வச்சிருக்கிறவங்க எந்த பூஜையுமே பண்றது இல்லையே, அப்புறம் எப்படி வந்து நாங்க பூஜை பண்ணணும்னா மட்டும்தான் எங்களுக்கு செல்வம் வரும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லா ராசிக்காரர்களுக்குமே வரலாம்.
ம். ம். ம்.
ஐயா, ஜாதக அம்சம் என்பது பிறக்கும் பொழுதே ஒருவர் என்ன அமைப்புகள்ல பிறக்கிறார், பிறக்கும் போதே கோடீஸ்வரனா பிறக்கிறாரா, பூர்வீக சொத்து இருக்கிற இடத்துல பிறக்கிறாரா, அல்லது தன் உழைப்பால சம்பாதிக்கிறாரா அப்படிங்கிற அமைப்புகளை பொறுத்து தான் ஒரு ஜாதகம்.
ம்.
நான் கஷ்டப்படுறேன், எனக்கு எதுவுமே எந்த ஆதரவுமே இல்லை, பூர்வீக சொத்து இல்லை, அப்பா வழி சம்பாத்தியம் இல்லை, அம்மா வழி சம்பாத்தியம் இல்லை, யாரு சகோதரர்கள் உதவி இல்லை, உழைக்கிறதுக்கு தகுந்த ஊதியம் எனக்கு கிடைக்கல, எனக்கு உடல்நிலை ஒத்துழைப்பு குரல்ல அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிறவங்களுக்கு தெய்வத்தை விட்டா வேற யாருங்க இருக்கா?
ம். ம்.
படைத்தவனை அன்றி வேறு துணை இருக்கா?
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலையில இக்கட்டா தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்களுக்கெல்லாம் கை கொடுக்கறதுக்கு சத்தியநாராயணன் இருக்கிறார்.
சூப்பர். ம்.
வந்து நின்றுவார், அவங்களுக்கு தேவையான அனைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுப்பார்.
ம். ம்.
எங்கும் நிறைந்த பரம்பொருளை, அந்த இறைவனை, அந்த நாராயணனை ஒரு மனதாக நின்று சந்திரோதய பௌர்ணமி காலத்திலே இவங்க சத்திய நாராயணன் பூஜை செய்து வழிபட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு.
நிச்சயமா.
பௌர்ணமியில எனக்கு கடைபிடிக்க முடியல, வேற என்ன வழி அப்படின்னு கேட்டாங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம், அதுல நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ம். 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 ம்.
அதுலயும் என்னால முடியல அப்படின்னு சொன்னா வாரத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு முடிந்த அளவுக்கு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம்.
ம்.
ரொம்ப நன்மையான பலன்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. எல்லா விஷயத்தையும் பேசிட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இந்த கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீட நட்சத்திரக்காரங்களாம் நம்ம சொன்னோம் இல்லையா, குரு வந்து ஆகாதுன்னு சொன்னோம்.
ஆமா ஆமாங்க,
ஆனா அவங்கெல்லாம் குரு திசையில நிறைய பேர் நல்லா இருந்து நான் பார்த்திருக்கேன்.
ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு.
இல்ல, ரிஷப ராசிக்காரர்கள் அந்த குரு திசையில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பயங்கரமா வளர்ச்சி வந்திருக்கு அந்த டயத்துல.
ஆ சரி, ஐயாவுடைய கேள்வியிலேயே பதில் இருக்கு.
அது எப்படி? ம்.
ரிஷப ராசிக்காரர்கள் குருவினுடைய திசையில நல்லா இருக்கிறத பார்த்திருக்கீங்க.
ஆமா.
ரிஷப லக்னக்காரர்கள் குருவினுடைய திசையை நல்லா இருக்கிறதுல ரொம்ப குறைவு.
இல்ல, நான் ரிஷப லக்னம் பார்க்கல.
என்ன காரணம்னா ரிஷப ராசியா இருக்கும், லக்னம் என்பது குருவிற்கு சாதகமான லக்ன அம்சங்களா இருக்கும்.
ம். ஆமா, லக்னம். ம். ம்.
அப்ப ஐயாவுமே சொல்லியிருக்கிறார், புலிப்பாணி ஐயா சொன்னா ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு குரு பகவானுடைய திசை அந்தணனுடைய திசை ஆகாதப்பா, அவரால் அவதிகள் மெத்த உண்டு, துன்பங்கள் நிறைய உண்டு, பண்டு பொருள் சேதமடையும்னு சொன்னாலும் கூட அந்த குருவினுடைய இருக்கக்கூடிய ஸ்தான பல நிலையை பொறுத்து அந்த குரு பகவான் வந்து யோகமா பாதகமாங்கிறது அவங்க சுய ஜாதகம் சொல்லிடும்.
ம். ம். ம்.
அப்ப லக்னம் வேறாக இருக்கும் பட்சத்துல குரு பகவானுடைய திசை சாதகமா இருக்கு, அல்லது குரு பெற்ற நட்சத்திரம் சாரத்தினுடைய அமைப்பை பொறுத்து அந்த குரு திசை யோகமா சாதகமாங்கிறது சொல்லப்படுது.
ம். ம். இப்போ ஒருவேளை ரிஷபராசி ரிஷப லக்னமா இருந்தா பொருளாதாரம் ரொம்ப கம்மியா தான் இருக்கும் இல்ல?
குரு பகவானால நிறைய சோதனைகளுக்கு அவங்க ஆட்படுவாங்க.
ஆ.
வேணாலும் பாருங்க, ரிஷப லக்ன ரிஷப ராசிக்காரவங்க குரு திசை நடந்துகிட்டு இருக்கிறவங்க அழகா சொல்லுவாங்க, குரு பகவானால நான் நிறைய கஷ்டப்பட்டேன் அப்படிம்பாங்க.
ம்.
அப்ப இவங்க முதல்ல இந்த நான் அடுத்து சாதக அம்சத்தை நீங்க கேட்டீங்க, ஐயா சொன்னீங்க சத்யநாராயணன் பூஜை சாதகமாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு இவங்க வீட்டு பூஜை அறையில சில பொருட்கள்லாம் இருந்தா ரொம்ப நல்லதுங்கய்யா, ரொம்ப நல்லதுங்கய்யா.
ம். ம். சூப்பர், சூப்பர். ம்.
அதாவது ஒரு சங்கு சக்கரத்திற்கான கிர சங்கு சக்கரத்தை கொண்டவர் தான் நாராயணன் பெருமாள்.
ம். ம்.
கண்டிப்பா உங்களுடைய பூஜை அறையில ஒரு பால் சங்கு, வலம்புரி சங்கு நிச்சயமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
அடுத்ததா சால கிராம கல்லுன்னு இருக்குங்கய்யா.
ம். ம். ம்.
இன்னைக்கு வைணவ ஸ்தலங்கள்ல எல்லா இடத்துலயுமே இது கிடைக்கும்.
ம்.
குறிப்பா ரங்கநாதர் கோயில்ல ஸ்ரீரங்கத்துல திருவரங்கத்துல சால கிராமம் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த சால கிராமத்தை இவங்க பூஜை அறையில வைத்து ஒரு துளசி தீர்த்தம் வைத்து பச்சை கற்பூரத்துல, தீர்த்தம்ங்கிறது என்ன, நல்ல சுத்தமான ஜலத்துல ஒரு பச்சை கற்பூரம் துளசியை போட்டு அதை ஆராதனை பண்ணிட்டு வந்தாலே அந்த வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் லட்சுமி கடாட்சியமும் உங்களுக்கு நிறைந்து நிற்கும், நல்ல செல்வங்களை தேடி கொடுக்கும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓரளவுக்கு middle class, upper middle class, இல்லை பணக்கார மக்கள், அது ஓகே. அன்றாடம் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், அன்றாடம் தான் எனக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ண முடியுமா எளிமையா அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ரொம்ப எளிமைக்கு எளிமையா ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்காரர்கள், நீங்க கேட்குற மாதிரி செல்வந்தர்கள், ஓரளவு நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சில பூஜை முறைகளை கடைபிடிக்கலாம்.
ம். ம்.
ஒண்ணுமே முடியாதவங்க, ரொம்ப கஷ்ட நிலையில இருக்கிறவங்களும் கடைபிடித்து நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு தான் ராமானுஜர் ஐயா வந்து அந்த ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை ரகசியமா உபதேசம் பெற்ற மந்திரத்தை நான் மட்டும் பயனடைந்தா பத்தாது, அகில உலக பக்தர்களும் நாராயணனுடைய அருள் பெறணும், செல்வங்கள் பெறணுங்கிறக்காக திருப்பத்தூர்ல இந்த கா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல திருக்கோஷ்டியூருங்கிற இடத்துல சௌமிய நாராயண பெருமாள் கோயில்ல ஓம் நமோ நாராயணாய மந்திரம் உலக மக்கள் எல்லாம் நன்மை அடைவதற்கு இந்த மந்திரத்தை பிரகடனம் பண்ணினார்.
ம். ம்.
அப்பேற்பட்ட மந்திரத்தை இவங்க சொல்லலாம். அடுத்து மரகத பச்சைக்கல் வாங்க முடியல, வைரத்தோடு வாங்க முடியல, சரிங்க, பாசி பயிறு வாங்கலாம்ல, பச்சை பயிர் வாங்கலாம்ல.
ம். ம். ம்.
புதனுடைய உணவு காரத்துவங்கிறது பச்சை பயிறு தானே. அழகா பச்சை பயிர் வாங்கி பாசி பயிர் வாங்கி நல்லா நாராயணனை நினைத்து மகாலட்சுமியை நினைத்து வேக வைத்து புதன்கிழமைகள்ல புதன் ஓரையில காலையில பெருமாளை நினைத்து வழிபாடு பண்ணி பக்தர்களுக்கு அந்த கோவிலில் வச்சு பிரசாதமாக கொடுத்தானாலே இந்த ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரருக்கு ரொம்ப அருமையான செல்வாக்குகளும் அந்தஸ்துகளும் வந்து சேரும்.
ம்.
இது எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம்.
நிச்சயமா, ரொம்ப நிச்சயமா நீங்கள் சொன்ன அத்தனை பரிகாரமே ரொம்ப எளிமையான பரிகாரமாக தான் இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்க பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
சுகமே சொல்வீங்க.
உங்களுக்கும் bhakthi infinity நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.